F M one oh one point three.
Chima, Chikaadee, Maley Jackson, The Nation Entertainment, Worldwide Hustlers, Wally Ward, welcome to the World Cup.
வணக்கம் நேர்களே, உங்கள் அனைவரையும் CMR Tamil FM அலைகளில் சந்திக்கின்றோம். சிறப்பு நேர்காணலில் உங்களுக்கு எல்லோருக்கும் கனடாவில் நன்கு அறிமுகமாகிய ஒரு கலைஞரை சந்திக்கப் போகின்றோம். இப்பொழுது உலகக்கிண்ண துடுப்பாட்ட போட்டிகள் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்தியாவுக்கு சென்று அங்கே பல படைப்புகளை உருவாக்கி வருகின்ற கிஷோ மிகவும் சிறப்பாக ஒரு கிரிக்கெட் பாடலையும் உருவாக்கி இருக்கின்றார். உலகளாவிய ரீதியில் மக்கள் மனதில் இடம் பிடித்த பாடலாக இந்த பாடல் அமைந்திருக்கின்றது. அந்த பாடல் பற்றிய விவரங்களை நாங்கள் இப்பொழுது இந்தியாவில் இருக்கின்ற சிக்காடியிடமிருந்து பெற்றுக்கொள்ள இருக்கின்றோம். வணக்கம் கிஷோ.
வணக்கம். வணக்கம் சார். வணக்கம் சிஎம்ஆர் ரசிகர்மார் எல்லாருக்கும், என் கனடா மக்களுக்கு வணக்கம்.
ஆமாம்,
I miss you.
ம் மிகவும் கவலையாக இருக்கின்றீர்கள்.
சொல்லுங்க சார்.
இருந்தாலும் ஒரு பக்கம் உங்களுடைய பாடல் வெளியிட்டு சந்தோஷம் இருக்கின்றது. கிஷோ, பல கலைஞர்களோடு சேர்ந்து இந்த சிக்காடி என்ன சும்மாவா என்ற பாடலை உருவாக்கி இருக்கின்றீர்கள் வேர்ல்ட் கப்புக்காக. இந்த பாடல் உருவான விதம் பற்றி சொல்லுங்கள்.
ஆம்,
ஏன் இந்த பாடலை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது?
ஆக்சுவலி நாங்கள் இப்போ இந்தியாவுக்கு வந்திருக்கிறது, நாம் இப்போ தான் ஒரு லாஸ்ட் டுவெல் மந்த்ஸ்லேயே ஒரு டுவெல் கண்ட்ரிஸ் போய் பில்ட் பண்ணின வாரம். இதெல்லாம் இந்தியாவுக்கு வாரத்துக்காக தான் பில்ட் பண்ணின்னு வந்தோம். ஸோ இங்கே வந்த காரணம் வந்து எங்களை மற்ற பாட்டுகள் ரெக்கார்ட் பண்ணுவோம். அது பிரேம்ஜி அமரனோட இந்த மணி அந்த ஒரு பாட்டுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண வந்தோம். வந்துட்டு கேட்க எங்கள் பசங்க சொன்னாங்க, என்ன சிக்காடி கிரிக்கெட் வேர்ல்ட் கப் நடக்குது, இந்தியாவுக்கு ஒரு டீம், இந்தியா டீமுக்காக நீங்கள் ஒரு பாட்டு செய்யலாமே. அப்போ நான் யோசித்தேன், ஆமால நானும் கிரிக்கெட்டை பற்றி முதல் முதலாக தெரிஞ்சது வந்து இங்கே இந்தியாவில் படிக்கும்போது செயின்ட் ஜான்ஸ் மந்தவெளி தொண்ணூற்றேழுலேருந்து தொண்ணூற்றி ஒன்பது மட்டும் படிக்கும்போது தான் எனக்கு கிரிக்கெட்டுண்டா என்னது, சச்சின் டெண்டுல்கர்ண்டா யார், அப்போ அப்போ தான் எனக்கு கிரிக்கெட்டுன்னு தெரிய வந்தது.
ம்
அப்போ ஸோ ஓகே இங்கே இருக்கோம்.
ம்
இப்போ தான் நான் ஸ்ரீலங்காலையும் இருந்தேன். ஆனால் அங்கே வந்து எவனும் அப்படி நான் சிக்காடி நிற்கிறேன், இப்படி பாட்டு செய்யலாம் அந்த ஐடியா வரையில. ஏன்னா அங்கே தமிழ் அவ்வளோ பேர் அந்த டீமில் இல்லை, அவ்வளோ ஒரு இதில். ஸோ நாங்கள் இங்கே இருக்க கேட்டாங்க. அந்த ஒரு இதுக்கு நான் ஞாபகம் இருக்கு, நான் பிரியாணி சாப்பிட்டு இஏ மாலில் அப்போ எழுத தோங்கின ஒரு பாட்டு.
Here to win the World Cup, I'm here to win the World Cup. Here to win the World Cup, that World Cup is Mine, mine. Here to win the World Cup. I'm here to win the World Cup. Here to win the World Cup. That World Cup is mine, mine.
அப்போ அது அப்படிதான் சும்மா அந்த மெலடியை நானே மெலடியை உருவாக்கி அந்த
ம். சரி, அந்த வரிகளில் சிறப்பான வரிகளாக இலங்கை அணியில் தமிழர்கள் இல்லை, இந்தியாவில் தோனி போல இல்லை என்றெல்லாம் எழுதியது யார்?
அது அதே எல்லாம் எழுதினது நான், மெலடி போட்டதும் நான் தான். ஸோ அப்போ எப்படின்னா நான் உட்காந்துட்டு கேட்க அந்த ஃபர்ஸ்ட் ஒரு மெலடியை உருவாக்கினேன். எப்படின்னா லைக் அப்படி ஒரு மெலடியை உருவாக்கினேன். அப்போ இந்த மெலடிக்கு இப்போ நான் அந்த மெலடியை திருப்பி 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 பாடி அதுக்கு இப்போ நான் வரிகள் எழுத துவங்கினேன். அப்போ தான் கிரிக்கெட் கப் நம்ம கையில், நாம் பேட்டை தூக்கின சிக்ஸில், நாம் வேறு வேண்டா நாம் வேறு வேண்டா, நம்ம இந்தியா டீம் போல யாரும் இல்லை, ஸ்ரீலங்கா டீம் இல்ல, தமிழன் இல்லை, நாம் வேறு வேண்டா நாம் வேறு வேண்டா அப்படி எழுத துவங்கி நான் சில நாட்கள் எடுத்து அந்த ஃபுல் பாட்டை ஏற்றி முடிச்சுட்டேன்.
ம்ஹும்.
அதுக்கு பிறகு நாங்கள் ஸ்டூடியோவுக்கு போய் எனக்கு இங்கே தெரிஞ்ச நல்ல ராம்ஜி சோமாண்டு எஸ்டாப்ளிஷ்ட் ரெக்கார்டிங் ஸ்டூடியோவுக்கு போய் அங்கே ரெக்கார்டிங் பண்ண துவங்கினோம். சும்மா இந்த கிளிக் சத்தத்துக்கு கிரிக்கெட் கப் நம்ம கையில், நாம் பேட்டை தூக்கினா சிக்ஸில், அப்போ மியூசிக்கே இல்லை.
ம்ஹும்.
என்னன்னா மெலடி ஏற்கனவே உருவாக்கினபடியா ஒரு ப்ரோக்ராமரை ஹையர் பண்ணி ஸோ நல்ல ரஞ்சன் வந்து நல்ல அவரும் இங்கே நிறைய பெரிய மியூசிஷியன்ஸ்க்காக ப்ரோக்ராம் பண்ணுறவர். ஸோ அவரை பிடிச்சி மியூசிக் போட்டோம் நாங்கள்.
ம்ஹும்.
ஸோ அதில் வந்து ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் டப்பாங்கூத்து ஸ்டைல் வரணும் வந்து அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணினேன் அந்த ஸ்டைலில். அதே மாதிரி அவர் அந்த மியூசிக்கை வெரி மாடர்ன் டப்பாங்கூத்து மாதிரி போட்டிருக்கிறார்.
ம்ஹும்.
ஸோ பாட்டு வந்து இப்போ முடிச்ச கையோட நான் மேன்லி ஜாக்சனை கூப்பிட்டேன் மலேசியாவில இருந்து. ஸோ எங்களுடைய புது ஆர்டிஸ்ட், அவர் வந்து ஆம்பளை குரல் பொம்பளை குரல்களையும் பாடுவார்.
ம்ஹும்.
அப்போ அவருக்கு நாம் டிக்கெட் போட்டு இந்தியாவுக்கு மலேசியாவிலேருந்து இந்தியா கூப்பிட்டு ரெண்டு கிழமை எங்கள் கூட வச்சிருந்து ரெக்கார்டிங்கை முடிச்சு வீடியோ எடுத்து துவங்கினோம். அப்போ அவரை வச்சு சென்னையில் எடுத்தேன். ஏன்னா அவர் போயிட்டான் மலேசியாவுக்கு. நானும் எங்கள் ஃப்ரெண்ட் கீதன் ஹோலண்ட்லேருந்து வந்திருக்கார் கீதன், அவரும் ஒரு பார்ட்னர் மாதிரி தான். ஸோ அவர் வந்து அவரோட நான் கிளம்பி பெங்களூர், கோயம்புத்தூர், கேரளா இன்னும் மூணு சிட்டியில் போய் ரெண்டு கேமராமேனையும் கூட்டிகிட்டு போய் ஃபில்மிங் பண்ணிட்டு வந்து நானே வீடியோ எடிட் பண்ணி ஸோ நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு எழுதி டைரக்ட் பண்ணி எடிட் பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நாங்கள் தூங்காமல் செஞ்சு சரி அப்படி இந்தியாவுக்கு ஒரு சப்போர்ட்டாக இந்த பாட்டை விடுவோம்ண்டு. அதே மாதிரி நிறைய பசங்களுக்கு இப்போ பிடிச்சிருக்கு. ஸோ I am hoping இந்த வார வியாழக்கிழமை ஆஸ்திரேலியா விளையாடும் போது இந்தியா ஜெயிக்கணும்.
ம்ஹும்.
அதே மாதிரி அப்புறமா ஃபைனல்ஸுக்கு நியூசிலாந்து வந்துச்சுன்னா அவங்களோட விளையாடியும் இந்தியா ஜெயிக்கணும். இல்லை அவங்களோட வெற்றியில நானும் ஜெயிக்கணும்.
ம்ஹும். நிச்சயமாக, அதாவது இசை என்பது எல்லோரையும் சென்றடைய வேண்டும் என்பதற்காக உங்களுடைய உழைப்பு இதில் மேலோங்கி இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த கிரிக்கெட் பாடலின் மூலமாக நீங்கள் மென்மேலும் உங்களுடைய இசைத்துறையில் வளர்ந்து ஒரு சாதனை படைத்த தமிழனாக இருக்க வேண்டும் என்று சிஎம்ஆர் Tamil Fm சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் இசையமைத்து உருவாக்கி இருக்கின்ற இந்த பாடலை கனேடிய வாழ் நேயர்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
Yes, Thank you. நன்றி to C M R. இப்படி நான் வேறு நாட்டில் இருக்க என்ன மெசேஜ் பண்ணி என்ன ஒரு ஆர்டிஸ்ட், நம்ம ஒரு ஆர்டிஸ்டா நினைச்சு அப்படி ஒரு உதவி பண்றதுக்கு நான் மிகவும் நன்றி. உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், அந்த டீம் ஃபுல் சிஎம்ஆர் டீமுக்கு இப்படி நீங்க சிந்திக்கிறதபடியாக தான் நாம முன்னேறலாம். So I appreciate it very much. Thank you so much for this opportunity to give this interview. Once again, hi to all my family, friends, and fans in Canada. If you're listening to C M R one oh one point one, <laughs> you already know what time it is.
ஆமாம்,
Chikaadee, the Nation Entertainment, Worldwide Hustler. We out here.
நன்றி கிஷோர், மீண்டும் சந்திப்போம்.
Okay, bye.
Chiama, Chikaadee, Maley Jackson, The Nation Entertainment, Worldwide Hustlers, Wally Ward, welcome to the World Cup. Let go. Everybody get your hands up right now. Tamil boys, we in the building. We about to shut it down. Cricket cup நம்ம கையில, நான் பேட்டை தூக்கின சிக்ஸ்ல, நான் வேற வேண்டா, நான் வேற வேண்டா. நம்ம இந்தியா டீம் போல யாரும் இல்ல, ஸ்ரீலங்கா டீம்ல தமிழன் இல்ல, நான் வேற வேண்டா, நான் வேற வேண்டா. Here to win the World Cup, I'm here to win the World Cup. Here to win the World Cup, that World Cup is mine, mine. Here to win the World Cup, I'm here to win the World Cup. Here to win the World Cup, that World Cup is mine, mine. பால தூக்கின போலதான், பேட்ட தூக்கின பவுண்டரி தான், என் பேரு சிக்காடி தான், சேர்ந்து பட்டா ஜாலி தான். நமக்கு எல்லாம் தூசு தான், எனர்ஜி ஜங்கனா பூஸ்ட் தான், கூத்துனா கூத்து தான், சச்சின் போட்ட ரூட் தான். கிரிக்கெட் கப் நம்ம கையில, நான் பேட்டை தூக்கின சிக்ஸ்ல, நான் வேற வேண்டா, நான் வேற வேண்டா. நம்ம இந்தியா டீம்ல யாரும் இல்ல, ஸ்ரீலங்கா டீம்ல தமிழன் இல்ல, நான் வேற வேண்டா, நான் வேற வேண்டா.
Here to win the World Cup, I'm here to win the World Cup. Here to win the World Cup, that World Cup is mine, mine. Here to win the World Cup, I'm here to win the World Cup. Here to win the World Cup, that World Cup is mine, mine. Dhoni அண்ணா சும்மாவா, கோலி அண்ணா சும்மாவா, அஸ்வின் அண்ணா சும்மாவா, ரெய்னா அண்ணா சும்மாவா. Cricket cup நம்ம கையில, நான் பேட்ட தூக்கின சிக்ஸ்ல நான் வேறு வேண்டா, நான் வேறு வேண்டா. நம்ம இந்தியா டீம்ல யாரும் இல்ல, ஸ்ரீலங்கா டீம்ல தமிழன் இல்ல, நான் வேறு வேண்டா, நான் வேறு வேண்டா. Here to win the World Cup, I'm here to win the World Cup. Here to win the World Cup, that World Cup is mine, mine. Here to win the World Cup, I'm here to win the World Cup. Here to win the World Cup, that World Cup is mine, mine. Here to win the World Cup, I'm here to win the World Cup. Here to win the World Cup, that World Cup is mine, mine. Here to win the World Cup, I'm here to win the World Cup. Here to win the World Cup, that World Cup is mine, mine. Won't give it back, we won't give it back. The World Cup is ours and we won't give it back. Won't give it back, we won't give it back. The World Cup is ours and we won't give it back.
Chikaadee.